ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா டியூட்டி சீக்கிரம் முடிஞ்சு தூங்க ஒரு 2 மணி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்லு அப்புறம் அந்த பிளாங்கெட்லாம் வாங்க சொன்னாங்க கபில். ஸோ வெள்ளிக்கிழமை காலையிலே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஈவினிங் மேலே டியூட்டி இருக்கும். அதனால் வாங்கிட்டு வந்துடணும்னு நேற்றே பிளான் போட்டேன். நான் ஸ்ரீலங்கா அத்தான்ட்ட சொன்னேன். சரி, காலைல ஒரு 8:30க்கு எழுப்புங்க நம்ம போவோன்னேன். ஆனால் பார்த்தா காலைல 7 மணிக்கே ஃபோன் ஓடுது. என்னடா 7 மணிக்கே ஃபோன் ஓடுது பார்த்தா அவர் தான். எதுக்கு அத்தானே நீங்கள் 7 மணிக்கே அடிச்சீங்க, நான் 8:30க்கு தானே எழுப்ப சொன்னேன், நீ 7 மணிக்கு அடித்தா தான் 8:30க்குலாம் ரெடியாக வந்தார். அப்புறம் அவசரமாக எழுந்திரிச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன். இப்போ எழுந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் கிளம்பிட்டார். போயிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அந்த எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு அப்புறம் சமையலுக்கு எதாவது வாங்கிட்டு வரலாம். மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. காலையிலே வெயில் வந்துருச்சு, பளிச்சுன்னு அடிக்குது வெயில், முகத்துக்கு அடிக்குது வெயில். அப்பா அப்படி இருக்குது வெயில் காலையிலே செமையாக இருக்குது. வண்டியில் பர்ஸ் வச்சுருக்கோம், பர்ஸ் எடுத்துகிட்டு நான் அதெல்லாம் மணி வச்சுருக்கேன், பைசா. இந்த ஏசியில் தூங்கையில் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கான்னு தெரில. எந்திரிச்ச உடனே ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருக்குது. காலைல எந்திரிச்ச உடனே எப்போதும்லாம் இல்லை, எப்போவாவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஏசியில் தூங்கி எந்திரிக்கையில் நல்ல ஜலதோஷம் பிடிச்சிருக்குது. இப்போ பாருங்கள், அப்படி மூக்கு அடைச்சி இருக்குது. இது எப்போ கிளியர் ஆகும்னா ஒரு 3 மணி நேரம் குறைஞ்சது ஆகணும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இது போகும். பெட்ரோல் கிடக்குதா வண்டியில்? நான் நேற்று 50 ரியாலுக்கு போட்டேன், இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்குது, போயிட்டு வந்துடலாம் அந்த கடைக்கு. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஈஸியாக நம்ம எல்லா திங்ஸையும் வச்சுக்கலாம். கட்லு, அப்புறம் மெத்தை, பிளாங்கெட் எல்லாத்தையும். ஏன்னா உள்ளே வந்து ஸ்பேஸ் கிடக்குது. ஏற்கனவே இந்த சைலன்சர் கிடக்குது, நம்ம கபிலோட பையன் கூட தான், அதை எடுக்கவே இல்லை. அதனால் வண்டியில் உள்ள எல்லா சீட்டும் பார்த்தீங்கன்னா இது பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோமா, ஈஸியாக பேக்கில் நல்ல ஸ்பேஸ் கிடக்குது, உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். என்னையும் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கே எழுப்பிட்டாரு. நான் இப்போ நம்ம அத்தானுக்கு ஃபோன் அடிக்கேன், பாத்ரூம் நிற்கேன்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுறது? சரி வாங்க நம்ம நேராக கிளம்பலாம். போய் அவர் ரூமை தட்டினா தான் அவர் வெளியே வருவார், இல்லை வரமாட்டார். நான் கதவை திறந்துட்டாரு, அரண்மனை வாதில் திறந்துட்டாரு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ தான் எந்திரிச்சோம், அதனால வரையில தான் சாப்பிட்ணும். நான் நினச்சேன் போவையிலே சாப்பிட்லான்னு நினச்சேன். பட் இருந்தாலும் எந்திரிச்ச உடனே சாப்பிட ஒரு மாதிரி இருக்குங்களா. இப்போ தான் அவர் ட்ரெஸ்ஸே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து அவரை கூப்பிட்டு போவோன்ட்டு கேட்டதுக்கு சொன்னார், நீ தூங்கிடுவ மாப்பிள்ள, அதனால தான் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுப்புனேன். இப்போ அவர் குளிச்சு ரெடி ஆகி மேக்கப் போட்டு பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காரு, பார்த்தா தெரியும். இதான் அவங்க மாமா ரூமு, ஸ்ரீலங்கா அத்தான் ரூமு.
ஓ சீக்கிரம் வாங்க அத்தானோ. மாப்பிள்ளை வந்தாச்சு, புது புது மாப்பிள்ளை வந்தாச்சு. மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு பார்க்க போகிறோம். இவங்க ஷூலாம் போட்டு பவுடர்லாம் போட்டு ரெடி ஆகி பல பலன்னு ஆகி வராக மாப்பிள்ளை. மாப்பிள்ளை சரி, எனக்கு ஒரு டவுட், என்ன எதுக்கு 7 மணிக்கு எழுப்புனீங்க?
சொல்லுமா. சரி, நான் என்ன நான் எழும்பினேன் என்னண்டா 7:30 மணிக்கு எழும்பினேன் மாப்பிள்ள.
ஆமாம், நீங்கள் தானே 7 மணிக்கு எழுப்பு. சரி, அப்போ நீங்கள் என்ன இப்போ இவ்வளோ ரெடி ஆகலை? சரி ஏறுங்க அத்தாரம்.
7:30 மணிக்கு எழும்பினேன். எழும்பி வண்டியை தொடச்சேன்.
சரி,
அப்போ அடிச்சா வண்டியை தொடக்கும் வரைக்கும் ஏச போட்டு சூழ காணல சூடாரி
ஏசி போட்டு தானே இருக்கு மாப்பிள்ளை. நீ பவுடரை தொடங்க, மூஞ்செல்லாம் பவுடராக இருக்கு பாருங்க.
பவுடர் நான் அந்த டவல்ல இருந்தது மாப்பிள்ள.
பவுடரை போட்டு சென்ட் அடிச்சு பொண்ணு பார்க்கணும் இப்போ போய் மா அத்தானுக்கு கண்ணாடி தான் பார்த்துக்கோங்க. வேற
அங்க பாத்துக்கிறியா?
பொண்ணு பிடிக்கல வைக்கலன்னு சொல்லக்கூடாது, சரியா? அத்தானே அத்தானே அத்தானு வர இவ்வளோ மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மணி 8:40. நான் ஒரு அத்தான் ரூமுக்கு வந்து கரெக்டாக எத்தனை மணி நேரம் நின்றுருக்கேன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட என்னை வெளியே 10 நிமிஷம்.
ஆகுது பின்ன 4 நிமிஷம் இல்லை மாப்பிள்ள, 4 நிமிஷம் நான் பார்த்தானே.
சரி, இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம குர்சி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட போகிறோம்.
எங்க குடிச்சிட்டேன் கடை வந்திக்க மாட்டானே.
ஹரம்டாசா திறந்துருப்பான்.
முதல்ல சாப்பிடுவையா?
ஐயோ அத்தான் இப்போதானே எந்திரிச்சிருக்கு, எந்திரிச்சோன்னு என்ன சாப்பிட?
அங்க ஒன்று மிதிக்காதயா?
அதெல்லாம் இருக்கும்.
ஆ சரி.
எந்திரிச்சு உடனே சாப்பிடணும், பெட்டியை நிரப்பிடணும்.
வெட்டிய
பின்ன இப்போதானே எந்திரிச்சிருக்கு, அது கூட என்ன சாப்பாடு? தண்ணியை கண்ணி குடிச்சு எத்தனை மணிக்கு? 7 மணிக்கே எந்திரிச்சு எழுப்பிட்டு மனுஷனை தூங்க விடாம. இன்னமும் உங்களுக்கு கிளம்புன்னா உங்களுக்கு 10 மணிக்கு போகணும்னு சொன்னோம், அப்போ தான் 8 மணிக்கு அடிப்பீங்க. நான் 8 மணிக்குன்னு சொன்ன தப்பாக போச்சு. பைசா நிறையா வச்சிருக்கேன் மாம்சு, உனக்கு எவ்வளோ எடுத்துக்க.
பார்க்க போறோம்.
வந்துட்டோம் ஹோட்டலுக்கு. ஏன்னா அவருக்கு பசிக்குதா. 7 மணிக்கு எழுந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுவிக்கிட்டு இருந்தாராம். நேற்று டியூட்டி முடிய அவருக்கு 4 மணி ஆயிடுச்சான். ஆனால் தூங்கவே இல்லை, எந்திரிச்சிட்டாரு. சரி பசிக்குது மாம்சு, மாப்பிள்ளை சாப்பிட்டு போவோன்னாரு. இப்போ போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேலையை பார்க்க போகணும்.
500 ரூபா நோட்டு எத்தனை வச்சு? அஞ்சா?
5 500 ரூபா நோட்டு வச்சுருக்கேன். 5 500 ரூபா நோட்டு வச்சுருக்கேன். ஒன்று குறைஞ்சாலும் தக்காளி.
தக்காளிக்கா சாதனம் கூட தராங்களா மாப்பிள்ள?
சரி அப்புறம் வாங்குவோம், முதல்ல போய் சாப்பிட்டு போ. தக்காளிக்கா வாங்கணுமா? துட்டு 500 ரூபாய் பார்த்தோன்னா உனக்கு தக்காளி வாங்கணும், எல்லாம் வாங்கணும்னு சொல்லுவேன், எனக்கு தெரியும். பர்சை கொண்டா முதல்ல பர்சை நீ திறந்து பார்த்துட்டானே 500 ரூபா இருந்ததா?
மாப்பிள்ள எப்படி எவ்வளோ பேச
தக்காளிக்காய் வாங்கணுமா? தக்காளிக்காய்
தக்காளிக்கா அவங்க தக்காளிக்கா வெள்ளை போடலாம் வாங்க மாமா.
அதான் வெள்ளை பூடெல்லாம் உனக்கு சம்பளம் கிடைச்சோன்னு வாங்குவோம். அந்த சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எனக்கு தோசை, அப்புறம் வடை, மாம்சுக்கு ஒரு பூரி, ஒரு ஸ்பெஷல் சாயா. பட் மாம்சு எனக்கு ஒரு சந்தேகம், டீட்டெயிங்க.
என்ன
எதுக்கு ஸ்ரீலங்காவில் எல்லாரும் காஃபிக்கு கோஃபிங்காங்க, காலேஜுக்கு கோலேஜா?
எடு மாப்பிள்ள, மயிராண்டி எடு மாப்பிள்ள கதியா.
உள்ளே போயிட்டு பூரி கேட்டிருக்காரு, புரியா. அவர் புரின்னு சப்ளையர் முழிக்க என்னடா புரி, எதுக்கு மாம்சு ஓமா? இதில் ஓமான்னு வேற ஒருத்தர் சொல்லிக்கிறாரு மாம்சு. ஸ்ரீலங்கா பாஷையே டிஃப்ரெண்டாக இருக்கா மாம்சு. தண்ணியை கொட்டிடாதீங்க. தண்ணிக்கு என்ன சொல்லு
தண்ணி என்ன கொட்டுற மயிரா, தண்ணி என்ன கொட்டுறாடா, தண்ணியை ஊற்றி விடாத மயிராண்டி.
அப்படித்தான் ஸ்ரீலங்கா. அதான்
மயிராங்கால பார்த்துடு மயிரா, அவன் வண்டியில மாட்டுரும்.
பார்த்தீங்களா, இப்படி தான் பேசுவாங்க ஸ்ரீலங்காவில். கொஞ்சம் வெடு வெடுன்னு வருது. ஏன்னா மாம்சு கொஞ்சம் வயசு பிராயான அல்ல, அதனால அப்படி தான் இருப்பார்.
அங்கே போயிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு சாயா வேணுமா. அந்த கடைக்காரனுக்கு வந்து கழுதை பாலில் சாயா கேட்காரு. ஸ்ரீலங்காவில் வந்து கழுதை பாலில் தான் சாயா குடிப்பாங்களாம்ல, அப்படியா? சாயா குடிச்சாச்சு. இப்போ நேராக இது வாங்க தான் போகிறோம். கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். ஓ மாமா,
லா இலாஹ இல்லல்லாஹ். ஆ சொல்லு மாப்பிள்ள.
உங்களுக்கு கழுதை பாலில் டீ குடிச்சிங்களா, எப்படி இருந்துச்சு? வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் 12 மணிக்கு, அதாவது தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடை ஓப்பன் பண்ணுவாங்க. நான் பயந்துக்கிட்டே வந்தேன், மறுபடியும் வர வேண்டியது. நேற்றே ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தா கடை ஓப்பனில் தான் இருக்குன்னு. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கடை ஓப்பனில் தான் இருக்குது, நான் கூட்டமே இல்லை. இப்போ போயிட்டு நமக்கு வேணுங்கிற சாமானை வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸு வந்து செம்மையாக இருக்கும். ஓ என்னாச்சு?
ஒரு மணி தான் திறக்கிறான்.
ஆ
ஒரு மணிக்கா சா வாயில.
1 மணிக்கா?
ஆ
அப்போ ஆன்லைனில் போட்டிருந்தாங்க ஓப்பனாக இருக்குன்னு.
அதுக்கு வெள்ளிக்கிழமை பாத்தியா? வெள்ளிக்கிழமை எப்படின்னு
ஓ கடை வந்து ஓப்பன் பண்ணல, 1 மணி ஆகுமா? மாம்சா ஆனால் சார் ஆன்லைனில் பார்த்தா போட்டுருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஏமாந்துட்டோம். மத்தியானமே வந்திருக்காங்க பேசாமல். மாம்சா ஆன்லைனில் போட்டிருந்தது எத்தனை மணிக்கு போட்டிருந்துச்சு?
அதுக்கு ஃப்ரைடே எப்படின்னு பாத்தியா நீ? ஃப்ரைடே எத்தனை மணிக்குண்டு அதை அடிச்சு பாரு.
ஓ ஃப்ரைடே தான் போட்டிருந்துச்சு காலைல.
அப்படி ஃப்ரைடே நான் ஒரு மணிக்கு அவன் அவ சா வாயில தானே. நான் போய் சொல்கிறேன்னா துடு கொடுங்க பாப்போம்.
சரி லுலுமாலில் பார்ப்போம்.
பா
அங்கே இல்லைன்னா ராமிஸ் ஓப்பனில் இருக்கும் மாம்சா, ராமிஸில் பார்ப்போம். ராமிஸில் பைசா கம்மியாக தான் இருக்கும்.
லுலு இல்லை பயங்கர பைசா.
ராமிஸில் செக் பண்ணுவோம். அங்கே நல்லா இருந்துச்சுன்னா அங்கே எடுத்துருவோம். சரியா?
டைம் பேத்துரும் சுற்றி சுற்றி.
மணி எத்தனை போவோம்? சீட்டு பெல்ட்டை போடுங்க மாம்சே. இப்போ இங்கே இல்லை. சரி ராமிஸ்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். இது ஒன்றும் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ராமிஸ்னு ஒரு கடை இருக்குது. இங்கேயும் ஸ்டூல் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்துடுவோம்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு நேராக இங்கே வந்துட்டோம். இங்கேயும் கிடைக்கலனா நேராக ரூமுக்கு தான். அப்புறம் 1 மணிக்கு தான் வரணும். மாம்சம் கேளுங்க, அந்த எங்கே இருக்குது ஸ்டூலு? கீழே தான் இருக்கும், கீழே லாஸ்ட்டில் இருக்கும். வாங்களேன். ஓமா வாரம் ஓமா. நான் 2-3 டைம் இங்கே வந்திருக்கேன்னா அதனால் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து கீழே எல்லாமே கிடைக்கும். சாரி மாம்ஸ் லாஸ்ட்டில். ஆ அங்கே இருக்குதா? ஆ ஆமாம் அதான்.
சரிதானே?
ஆ பார்த்தீங்கன்னா கட்டில் இருக்குது, ஆனால் விலை அதிகம், 399 ரூபா. ஆனால் பிளாங்கெட்டு எல்லாமே விலை கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா 39 ரூபா தான், 40 ரியால் தான். ஆனால் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா இது எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு தான் பெட் எடுக்க முடியும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். வெயிட் பண்ணி அவன் கேட்க போயிருக்காரு மாம்சு, கேட்டு வரட்டும். இந்த பெட் நல்லா தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. இதை தான் எடுக்கணும்.
கட்டில் மட்டும் கிடைக்கல, மற்ற மாதம் மெத்தை எடுத்து உள்ளே வைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம் ஒரு மெத்தை, அதுக்கப்புறம் பிளாங்கெட் ஆஃபர் போட்டிருந்தாங்க 85 ரியால், 103 ரூபா 85 ரூபா. ஸோ மெத்தை பார்த்தீங்கன்னா 40 ரியால் தான். இது ஒரு 25 ரியால் வந்துச்சு. மொத்தமாக 150 ரியால் கிட்ட 55 ரியால் கிட்ட சம்திங் வந்துச்சு. ஸோ இன்னும் கட்டில் மட்டும்தான் வாங்கணும். அது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் எடுக்கணும், இல்லைன்னா தரவாட்டி 3 மணிக்கு மேலே தான் வரணும். இப்போ வண்டியில் வேறு பெட்ரோல் வேறு குறைஞ்சிருச்சு, டைம் இல்லை. இப்போ போயிட்டு போகிற வழியில் ஏதாவது கடை இருந்தால் வாங்கணும், அப்படி இல்லைன்னா வரும்போது எடுக்கும். ஸோ வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் கட்டிலும் வாங்கிட்டோம். கட்டில் எவ்வளோ சொன்னாங்கன்னா 150 ரியால் சொன்னாங்க. ஒரு வழியாக டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி ஒரு 145 ரூபாய்க்கு வாங்கினோம். 5 ரூபா தான் குறைச்சாங்க, நான் அதுக்கு மேலே குறைக்கல. ஸ்டீல் கட்டில், அது ஸ்டீல் கட்டில், மெத்தை, பிளாங்கெட்டு, அப்புறம் தலைவாணிக்கு போடுறது, அப்புறம் பெட்டுக்கு போடுறது கவர் எல்லாம் சேர்த்து வாங்கியாச்சு. மொத்தம் பட்ஜெட்டு ஒரு 250 ரியால் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு சமைக்க இது வந்து ஃப்ரெஷ்ஷு சிக்கனு லெக்கு மட்டும் 8 ரியால், ஹாஃப் கேஜி வரும்னு நினைக்கிறேன். ஹாஃப் கேஜிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு அந்த ஃப்ரெஷ்ஷு சிக்கனையும். இப்போ மாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, வெஜிடபிள் கடை. அங்கே அந்த கடைக்கு பாருங்க, அந்த கடைக்கு உள்ளே போயிருக்காரு. உள்ளே போயிட்டு அப்புறம் வெள்ளைப்பூடு, அப்புறம் இஞ்சி எதுவுமே இல்லை சமைக்க, அது மட்டும் வாங்க போயிருக்காரு. இப்போ போயிட்டு அப்புறம் இப்போது சமைக்கலை, பள்ளிக்கு போயிட்டு ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்றதா பிளான். ஸோ இந்த கடையில் தான் நிற்கிறார் அவர். இப்போ வந்துடுவார், நான் வாங்கிட்டு வராரு பாருங்கள். ஸோ எவ்வளோ பையன் வராரு வாங்கிட்டு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டாரு. ஆ வாங்கிட்டியா மாம்சு?
வாங்கிட்டேன். 4 ரியாலா இருந்த நீ?
ஆ
6 ரியால் எடுத்துட்டு நான் 2 ரியால் கிடந்த கொடுத்துட்டேன்.
6 ரியாலா? ஏன் இது காமி ஓப்பன் பண்ணு மாம்சு.
ரெண்டு எடுத்த இஞ்சி.
ஆ இஞ்சி 2
ரெண்டு 4 பூடு எடுத்து 4 பூடு.
பூடு அந்த இதே மாம்சு 3 ரூபா 4 ரூபா தானே மாம்சு?
எடு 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 போ.
சரி ஓகே,
முடிஞ்சு முடிஞ்சு எடு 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 வாரு சைட்.
சரி வாங்கிட்டு எல்லாம் போதும். பார்த்தீங்கன்னா எல்லா சாமானையும் இறக்கி வச்சிட்டோம். பெட்டு, அதுக்கப்புறம் இது வந்து பத்தானியான்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கவரு, பெட் கவரு எல்லாம் சேர்ந்து வந்துடும். அப்புறம் தலைவாணி, கட்லு எங்கேயாச்சும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ரெடி பண்ணோம். ரெடி பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு பள்ளி போயிட்டு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இதை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். கட்டில் செட் பண்ணிவிட்டு அப்புறம் பெட்டை தூக்கி போட்டோம். ஸோ வாரவங்க பார்த்தீங்கன்னா இதை மட்டும், அதாவது இதை மட்டும் ஓப்பன் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் எல்லாம் பில்லோ கில்லோ எல்லாம் சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான், ரூமுக்கு கிளம்ப வேண்டியதான். சாவி எடுத்துகிட்டு ஸோ நாளை கழிச்சு, நாளைக்கு சார் நாளைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா டிரைவர் வராங்க, வந்து ரெடி பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இன்னும் தண்ணி மட்டும் இல்லை. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து எலக்ட்ரிஷியன் வராங்க, எலக்ட்ரிஷியன் வந்து சரி பண்ணிடுவாங்க. ஏசி கூலிங்லாம் சூப்பராக இருக்குது, லைட் எல்லாமே பக்கவாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், வேறு எந்த வேலையுமே கிடையாது. எல்லா வேலையுமே பார்த்தாச்சு. ஸோ டிரைவர் வந்தால் ஸ்டே பண்ண வேண்டியதான். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களுக்கு தேவைன்னா இதை வச்சுக்கிடுவாங்க, இல்லைன்னா தூர போடுவாங்க. ஸோ நான் உள்ளே உள்ள சாமான் தூர போடுவேன், நான் தான் இதை பத்திரமா வச்சுருக்கேன். ஸோ இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரூமு ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வச்சு நம்ம கேஸ் வச்சுக்கலாம் இது மேலே. இல்லைன்னா இங்கே கிச்சன் செட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ எங்கேனாலும் செட் பண்ணிக்கலாம் கிச்சனு. பட் இங்கே நம்ம வைக்க காரணம் என்னென்னா, அவுட்ரு ஃபேன் ரூமில் இல்லை, கிச்சன் இங்கே பாத்ரூமில் மட்டும் அவுட்ரு ஃபேன் இருக்குது. ஸோ இங்கே வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேஸை கொஞ்சம் ஈஸியாக ஸ்மெல் வெளியே போய்க்கிறோம். அப்படி இல்லை இங்கே வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இங்கே வச்சா கதவை திறந்து போட்டு தான் சமைக்க முடியும். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா அடைச்சிடலாம், வேலை முடிஞ்சுச்சு. ஸோ அதான் போயிட்டு வண்டியை கொண்டு போய் பார்க் பண்ணிவிட்டு சாப்பாடு சாப்பிட வேண்டியதான். சரி சரி, குளிச்சுட்டு பள்ளிக்கு போக வேண்டியதான்.